குருவாரம் மலையப்பன் சத்யநாராயண பெருமாளாக வீற்றிருந்து புஷ்பங்கில் சேவை சாதிக்கிறார். நம்முடைய பாப வினையும் கர்ம வினையும் தீர்ந்து விட்டது, போக்கப்பட்டு விட்டது என்பதற்கு அடையாளமாக அவருடைய திருவடியை நாம் தஞ்சமென்று அடைய வேண்டும். அடைகிறோம், அடைவோம். திருவுக்கும் திருவாகி செல்வா தெய்வத்துக்கரசே என்று சொல்வது போல் தெய்வத்துக்கரசன் சத்தியஸ்வரூபன் சத்தியன் அவனே சத்தியநாராயணனாக கதையுடன் கதையை தாங்கிக் கொண்டு நம்மிடையே வந்து சேவை சாதித்து காட்சி தந்து நம்மையெல்லாம் காத்திருட்டு காப்பாற்றுவதற்காகவே வீற்றிருக்கிறான் மலையப்பனே சத்யநாராயணனாக. அவனுடைய தாளினை அவனுடைய திருவடியை பற்றி கொள்வோம். பற்றி கொண்டு நாமும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம், வாழ வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே மலையப்பனின் திவ்ய தரிசனம். சத்யநாராயண சுவாமி. ஆற்றல், திறமை, அறிவு, செல்வம், கல்வி அனைத்தையும் கொடுக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாள் சௌபாகியத்தையும் கொடுத்து மனக்கலக்கம் இல்லாமல், துயரம் இல்லாமல், தோஷம் இல்லாமல், வியாதி இல்லாமல், பாதிப்பில்லாமல் காப்பாற்றக்கூடிய சத்யநாராயண பெருமாள்.